உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆப்பட்டது 9 வருடத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான பெயர்ச்சி. அதாவது கன்னி ராசியில அந்த சுக்கிர பகவான் நீச்சமடைகிறாங்க. அந்த நீச்சம் அடையக்கூடிய சுக்கிர பகவானை ரிஷப ராசியிலிருந்து அந்த குரு பகவான் 5ஆம் பார்வையாக நீச்சமடைந்த சுக்கிர பகவானை பார்க்கும்போது அந்த சுக்கிர பகவான் நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார். அப்படி ராஜயோகம் அடையும் போது அதனுடைய பலனாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அப்ப சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்ப அப்படின்னா ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி 25 நாட்கள். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கு வராங்க நீச்சகதியில. அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறவங்க நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். எதுக்கு சார் சுக்கிர பகவானுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னா, சுக்கிர பகவான் அப்படின்னாவே கலஸ்திரகாரகன், வாழ்க்கை துணையை பற்றியது சுக்கிர பகவான். இல்லறம் இல்லையே எந்த அறமும் இல்லை. அப்போ இறைவன் கொடுத்த வரம்தான் மனைவி அமைவதெல்லாம். அப்ப நாம செஞ்ச புண்ணியம்தான் நமக்கு நல்ல மனைவி அமைவது. அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவரை நல்லா புரிஞ்சு அவங்க இஷ்டப்பட்ட மாற வாழ்க்கை நடத்தி அந்த வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ்ந்து அடுத்தவங்க இவங்க வாழ்க்கையை பார்த்து வாழ்ந்தா இவங்க மாதிரி வாழணும் அப்படிங்கிற அளவுக்கு நல்லபடியாக வாழ்வதுதான் வாழ்க்கை. வசதியோ செல்வமோ செல்வாக்கோ இது முக்கியம் இல்லை, அந்த சந்தோஷமா இருக்கிறாங்க இல்லையா, அதுதான் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள். அதே சமயத்துல கணவன் எப்பேற்பட்ட மோசமானவனாக இருந்தாலும் அவர் எப்படியாவது திருத்தி கொண்டு வரணும். அவன் குடிகாரனா இருக்கிறான், அந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளியில கொண்டு வரணும். அவங்க அடிச்சாலும் உதைச்சாலும் எல்லாத்தையுமே வாங்கிட்டு அந்த மனைவி ஆகப்பட்டது அந்த கணவனுக்கு கட்டுப்பட்டு எப்படியாவது இவனை திருத்தி கொண்டு வரணும், இவர் கெட்ட வழியில போயிட்டு இருந்தாலும் இவரை திருத்தி நாம் நல்ல வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு இருக அந்த வாழ்க்கையை கெட்டியாக பிடித்து வாழ்வதும் அந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான். அது போக அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், சொசைட்டில அவங்களுடைய அந்தஸ்து, அவங்களுடைய தரம், தகுதி, அவங்க லக்ஸரியான வாழ்க்கை, இது எல்லாமே சுக்கிர பகவானால் கிடைக்கிறது தான். இது போக அந்த சுக்கிர பகவான் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கணவர் குட்டிக்கர்ணம் போட்டாலும் அந்த மனைவி அந்த கணவனுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு கூட அவங்க யோசனை பண்ணாம சண்டை போட்டுக்குவாங்க. அது ரோட்ல இருந்தாலும் சரி, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தாலும் சரி, கார்ல போயிட்டு இருந்தாலும் சரி, எந்த இடத்துல போயிட்டு இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம் தெரியாம கூட அவங்க வந்து அசிங்கமா நடந்துக்குவாங்க. அப்ப இதனாலதான் வம்பு வழக்கு, பிரச்சனை, பிரிவு, டைவர்ஸ் இதெல்லாமே வருது. அப்ப இதனால ஒரு கணவனாகப்பட்டது பாதிக்கப்பட்டு தவறான பாதையில போய் தவறான பெண்களுடைய லிங்க் உருவாகி, இல்லைன்னா சூதாட்டத்துல போய் தனக்கு தண்ணி அடிச்சு இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இல்லை அவர் மாட்டிட்டு பாதிக்கப்பட்டு அவங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து எல்லாமே கெட்டு போய் வாழ்றாங்க. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அது தக்காது. அந்த வசதி வாய்ப்புகள் இருந்தும் நிம்மதி இருக்காது. இதே வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க மகர ராசிக்காரங்க. அப்ப அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நல்லா இருக்குதுன்னா அந்த மகர ராசிக்காரங்களே அவங்களுடைய பேச்சு ரொம்ப இனிமையா இருக்கும். அவங்களை பெண்கள் கவரக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய அந்த பாவனை இருக்கும். இவங்க வந்து அந்த ஐஸ்வர்யமான அந்த உடல் கட்டமைப்பு இருக்கும், அந்த ஐஸ்வர்யம் இருக்கும், அந்த உடல் கட்டமைப்பும் நல்லா இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவர் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அது மாதிரிதான் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறவங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் கன்னியில நீச்ச கதியில் இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துக்குரிய கிரகம், 11ஆம் இடத்துக்குரிய கிரகமும் சுக்கிர பகவான் தான் மகர ராசிக்கு. அப்ப அந்த 5ஆம் இடத்துக்குரிய கிரகம் என்ன, இவங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கை உயர்த்தி காட்டுவதுதான் அந்த 5ஆம் இடம். அப்ப அந்த சுக்கிர பகவான் நீச்சம் அப்படின்னா இவங்களுடைய அந்த அந்தஸ்தையை கெடுத்துரும், இவங்களுடைய தகுதியை குறைச்சிரும், இவங்க நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வர முடியாது.
அப்ப அந்த 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். இவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு இவங்களுடைய திறமையில முன்னுக்கு வந்து இவங்க லாபம் சம்பாதிச்சு நல்ல பொசிஷனுக்கு வந்திருப்பாங்க. அந்த பொசிஷனையும் கெடுத்துரும். ஆனால் இந்த பீரியட்ல இப்போ இதை எல்லாமே இவங்களுக்கு செய்யாது. இந்த சுக்கிர பகவானால மகர ராசிக்காரங்களுக்கு கெடுதல் வராது. ஏன் வராது அப்படின்னா, ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான், சாரி, ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் நீச்சமடைந்த அந்த சுக்கிர பகவானை பார்ப்பதால் அந்த சுக்கிர பகவான் நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார். மகர ராசிக்காரங்களே, நான் சொன்னது புரிஞ்சுதுங்களா? உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதி நீச்ச கதியில இருந்து அந்த குரு பார்த்ததுனால நீச்ச பங்க ராஜயோகத்தை அந்த குரு பகவான் அந்த சுக்கிர பகவான் அடைகிறார். இதனால மகர ராசிக்காரங்க நீங்கள் எப்பாடு பட்டாவது கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து விடுதலையாகி நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. அதே சமயத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதை செய்யக்கூடாது, எதை செய்யணும், எதை செஞ்சு நம்ம அதிகமா மாட்டிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதை நான் கடைசியில சொல்றேன். அப்ப அந்த மகர ராசிக்காரங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது மனைவியால சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார், மனைவியால நிம்மதியை கொடுப்பார், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இப்ப உங்களுக்கு ஏழரை சனி இருக்குது. இந்த ஏழரை சனியில நிறைய கஷ்டப்பட்டு கடன்பட்டு நீங்க இருக்கிற இடமே தெரியாம போயிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை கொடுப்பது அந்த சுக்கிர பகவான் தான். இப்ப ஏழரை சனியவே நீங்க மறந்துருங்க. இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய நிலையை உயர்த்துவார், உங்களுடைய அந்தஸ்தை கண்டிப்பாக உயர்த்துவார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து நீங்கள் தேடி வச்ச தொழிலோ சொத்தோ எதுவாக இருந்தாலும் அதை இழந்திருந்தாலும் அதை மீண்டும் திரும்ப அடைவதற்குண்டான வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார் இந்த சுக்கிர பகவான். ஏன்னா இது 5ஆம் இடத்து அதிபதி. அப்ப உங்களுக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல பொசிஷனுக்கு வந்து அந்த பொசிஷன் மூலியமாக நீங்க சமுதாயத்துல நல்ல அந்தஸ்துல இருக்க வேண்டியவங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு பல சோதனைகள் பல குழப்பங்கள் வந்தாச்சு. அந்த குழப்பத்திலிருந்து மீண்டு வருவதற்கு இது வந்து பார்க்க போனா ஒரு அற்புதமான ஆரம்பம்.
இப்ப அந்த சுக்கிர பகவானாப்பட்டது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை, ஒரு திருப்தியை இந்த கட்டத்துல கொடுக்கிறாரு. அது 25 நாட்கள். அப்ப இந்த 25 நாட்களையும் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இந்த சமயத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், நீங்கள் எது செஞ்சாலும் அது நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக உங்களை வளர்த்து விடும். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல நீங்க வெளிநாடு போறவங்களா இருந்தாலும் சரி, இடம் மாற்றத்தை நீங்க ஆசைப்பட்டாலும் சரி, ஒரு கண்ட்ரி விட்டு இன்னொரு கண்ட்ரிக்கு போகணும்னு நினைச்சாலும் சரி, தொழிலோ பிசினஸோ வியாபாரமோ எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக நடக்கும். நீங்க எதை பத்தியும் கவலையப்பட வேண்டாம். தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக ஜெயிப்பது நீங்க தான். அப்ப நீங்க வாழ்க்கையில செய்யக்கூடாத விஷயம், இந்த விஷயத்தை நான் செஞ்சுதான் நான் வீணா போயிட்டேன் அப்படின்னு ஒரு கணமாவது நீங்க நினைச்சிருப்பீங்க. அந்த விஷயம் என்ன அப்படின்னா, எப்பவுமே மகர ராசியில் பிறந்தவங்களாப்பட்டது சனியுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். அப்ப அந்த சனி அப்படிங்கிறவங்க ரொம்பவுமே நேர்மையான கிரகம். அதே சமயத்துல இந்த தாராள குணம், அடுத்தவங்களை பார்த்து பாவம் நினைக்கக்கூடிய அந்த மனசு மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான். இந்த 12 ராசிகளிலேயே மகர ராசிக்கு மட்டும்தான் அதிகமான இரக்க குணம். அப்ப அதனால பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்குதோ இல்லையோ, ஒருத்தர் கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்றீங்க. உங்ககிட்ட அதை தனக்கு மிஞ்சியதுதான் தானம். அப்படி இல்லை, நீங்க தானம் செஞ்சது போக மிச்சம் இருந்தா தான் உங்களுக்கு அப்படிங்கிற வாழ்க்கை தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதனாலதான் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்ப நீங்க இந்த நிலைமையிலிருந்து நீங்க யோசனை பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம தானம் செய்யலாம், ஒருத்தருக்கு நல்லது செய்யலாம், வேணாம்னு சொல்ல வரல. தனக்கு மிஞ்சியது போக செய்யுங்க. அப்ப தனக்கு இருக்குதோ இல்லையோ அப்படின்னு தெரியாமல் பாக்கெட்ல இருக்கிறது எல்லாமே வலிச்சு அப்படியே கொடுத்துட்டு வர வேண்டாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய இப்ப அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை மொத்தத்தையும் தூக்கி தோல்ல போட்டு அந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு என்ன நல்லது செய்யணுமோ நீங்க கடன் வாங்கி நீங்க செஞ்சிடுறீங்க, அந்த கடனை நீங்க கட்டுறீங்க. அப்படி கட்டும்போது உங்களுடைய வளர்ச்சி குறையுது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய மனைவி சொல்வதை நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. ஏன்னா 5ஆம் இடம் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம். அப்ப அந்த 5ஆம் இடம் என்பது மனைவி சொல்றதை கண்டிப்பா கேளுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல அந்தஸ்து, நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எதுனா அந்த சுக்கிர பகவானை கும்பிட்டு வாங்க, மகாலட்சுமியை கும்பிட்டு வாங்க, ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி போயிட்டு வர்றதுனால உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அதை ஃபர்ஸ்ட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.